இல்ல, அரசியல் கட்சிகள் அதை வேடிக்கை பார்க்க வர கூட்டம் அது இருக்கவே இருக்கு. கூட்டங்கள் வாக்குகளாக மாற வேண்டும். That there is a real challenge. ஏன்னா நான் வந்து I don't get carried away by ஆரம்பத்துல இருந்தே பார்த்திருக்கலாம். காமராஜரா இருக்கலாம், அண்ணாதுரையா இருக்கலாம், கருணாநிதியா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், ஜெயலலிதாவா இருக்கலாம். ஸோ இது போன்று ஒரு பவர்ஃபுல் ஆளுமைகளுக்கு பின்னால நம்ம நாட்டுல சரண் சிங்னா யாருன்னே சில பேருக்கு தெரியாது. மொரார்ஜி தேசாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவருடைய ஒரு ஹிந்து அடையாளங்களும் ஒரு ஹிந்து என்று தன்னை சொல்லிக் கொள்வதும் ஒரு அவமானமாக பார்க்கப்பட்ட காலங்கள் போக, ஒரு ஹிந்து என்று தன்னை
சார், நீங்க ரொம்ப தெளிவா ஒரு அனலிஸ்ட் கொடுத்திருக்கீங்க. இந்த இப்படியே அந்த வாக்கு வங்கி வந்து வேறொரு பக்கம் ஒரு தேசிய கட்சியான பாஜகவுக்கு மாறினால் கூட அதற்கு கண்டிப்பாக காரணம் வந்து ஏஐஏடிஎம்கே தான், அவங்களுடைய செயல்பாடுகள் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சார். இதுல அடுத்ததா ஒரு கேள்வி, தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்களுக்கான பயணத்துல கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல இன்றைக்கு இருநூறாவது தொகுதி நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி இருநூறாவது தொகுதி பாஜகவினுடைய தலைவர், தேசிய தலைவர் நட்டா அவர்கள் வரு வராரு. தங்கச்சாலையில இன்னைக்கு கூட்டம் நடக்குது. ஆவடி, பூவிருந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் என்ன மாதிரியான ஒரு கூட்டம்? அதாவது எப்பவுமே மெட்ராஸ்னா அது வந்து திராவிடத்தின் கோட்டை, திமுகவின் கோட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இந்த இடத்துல அப்படியெல்லாம் அவ்வளவு கூட்டம் வருமா சார்?
லைக் அரசியல் கட்சிகள் அதை வேடிக்கை பார்க்க வர கூட்டம் அது இருக்கவே இருக்கு. கூட்டங்கள் வாக்குகளாக மாற வேண்டும். That there is a real challenge. ஏன்னா நான் வந்து I don't get carried away by crowd. Crowd எல்லாருக்கும் வருவாங்க, வேடிக்கை பார்க்க வருவாங்க, உண்மையா என்ன சொல்றாங்கன்னு கேட்க வருவாங்க, கன்வின்ஸ் ஆகிறதுக்காக வருவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய என்ன தெரிஞ்சுக்கணும்னு வருவாங்க, எல்லா உண்மையான ஆதரவாளர்களும் வருவாங்க. Everything is there. But இந்த கிரௌடு வந்து வாக்குகளாக மாற வேண்டும். There is a real challenge for the B J P. So இப்ப இதுல என்ன ஒரு மாற்றம் நான் பாக்குறேன் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா BJP என்பது ஒரு தீண்டத்தகாத ஒரு கட்சியாக தமிழகத்தில் பார்க்கப்படும். இப்போ ஒருத்தன் BJP க்கு போய் வாக்காளரா இருக்கான், ஒரு BJP சப்போர்ட்டரா இருக்கான் அப்படின்னா அவன் என்னமோ பொது வழியில அரசியல் ரீதியா பேசுறதுல வந்து அவன் வெட்கி தலை குனியணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட வந்து இந்த ஈகோ சிஸ்டம் வந்து உருவாக்கி வைத்திருந்தது. BJP வாக்காளர் அப்படின்னா என்னமோ தமிழக விரோதி அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் விட்டிருந்தது. அதை தகர்த்து இது போன்று ஒரு மக்கள் ரீச் அவுட் ப்ரோக்ராம், அதுல ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், மக்கள் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்தாலும் they feel they don't feel ashamed to participate in a B J P event. So this is the first step. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்பிக்கை, அதாவது பிஜே திமுக அண்ணா திமுக மட்டுமல்லாமல் பாஜக போன்ற ஒரு தேசியவாத கட்சிக்கும் தமிழகத்தில் இடம் உள்ளது அப்படிங்கிறதை நிரூபிக்க அளவில் இதை வந்து பண்ணியிருக்காங்க. முக்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, the leader. என்னைக்குமே தமிழகம் அப்படிங்கிறது ஒரு தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் களம். அது ஆரம்பத்துல இருந்தே பார்த்திருக்கலாம். காமராஜரா இருக்கலாம், அண்ணாதுரையா இருக்கலாம், கருணாநிதியா இருக்கலாம், எம்ஜிஆரா இருக்கலாம், ஜெயலலிதாவா இருக்கலாம். ஸோ இது போன்று ஒரு பவர்ஃபுல் ஆளுமைகளுக்கு பின்னால அந்த மக்கள் அவங்க வந்து அணிதிரள்வாங்க. ஸோ அதன் அடிப்படையில இந்த தடவை அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, they like Annamalai, அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஸோ இப்ப அண்ணாமலைக்கு உண்டான சேலஞ்ச் என்ன அப்படின்னா, முதல்ல ஆஹ் வாக்காளர் சீட்டா மாறுதாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெவி வாக்கு வாங்கணும் BJP. இரண்டு இலக்குகளை வாங்க வேண்டும், அதுவும் நல்ல ஹை பர்சன்டேஜ் வாங்கணும். அதிமுகவுக்கு நிகராகவோ இல்ல அதிமுகவை தாண்டியோ வாக்குகளை பெற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த மொமெண்டம் இதோட நிக்க கூடாது. It should go on till two thousand twenty six. அது அடுத்த ஒரு செட் ஆஃப் ரைட். மூணாவது பாத்தீங்கன்னா, நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும். Annamalai cannot shoulder the whole responsibility. நான் திரும்ப திரும்ப நான் பல உங்களுடைய இதுலயே சொல்லியிருக்கேன், ஒரு தனி மரம் தோப்பாகாது, ஒருவர் மட்டுமே இதை செய்ய முடியாது. He will also get tired after some time. So அவருக்கு இணையாக, அவருக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, தோள் கொடுக்கும் அளவிற்கு நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும். எல்லாருக்கும் ஒரே சிங்கர்னிசிட்டி ஆஃப் தாட்ஸ் வேணும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சில பேர் அதிமுக கூட்டணி இருந்தா சரியா இருக்குமேங்கிற எண்ணத்துல வந்து ஒரு பொசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் நோ லுக்கிங் பேக். இனிமே தண்ணியில இறங்கியாச்சுன்னா நீச்சல் அடிச்சுதான் ஆகணும், திரும்ப கரையிலுக்கு போகலாமான்னு யோசிக்க கூடாது, அந்த பக்கம் கரையை தான் போய் தேடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் மட்டுமல்ல தலைவர்களும் வர வேண்டும். ஸோ இதெல்லாம் நடந்தா it will be a very big hit, நல்ல ஒரு சக்சஸா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆஹ் சார், நீங்க ஆரம்பத்துல இருந்து சொன்னீங்க இந்த ஐஎன்டிஏ கூட்டணி வந்து நிறைய அதுல வந்து குழப்பம் வரும்னு. நீங்க சொன்னபடிதான் mamata banerjee மங்களமா ஆரம்பிச்சாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் நான் வரலன்னு சொல்லிட்டாரு. நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நொடி பாரத் ரத்னாவை அறிவித்த பிறகு ஆர்எல்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கட்சி வந்து விலகி வந்து அவங்க சப்போர்ட்ல இருந்து விலகி இருக்காங்க ஐஎன்டிஏ கூட்டணியில இருந்து. சோ இந்த மாதிரியான கான்சிக்வன்ஸ்லாம் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உத்தவ் தாக்கரே கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, இவ்வளோ எல்லாருக்கும் பாரத ரத்னா விருதுகளை கொடுத்த மோடி அரசு வந்து சார்வார்கரையும் பால் தாக்கரே அவர்களையும் மட்டும் மறந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி, நான் கூட உங்க லைன் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு வார்த்தையை கொடுத்திருக்காரு. So what the show sir, எங்க இவங்க போக போறாங்க? வெதர் இந்த கூட்டணி இருக்கா இல்லையா? இது வந்து கண்டினியூ ஆகுமா சார்? இல்ல எதிர்கட்சிகளே இல்லாம நடக்க போகுதா சார் எல்லா தேர்தல்களும்?
இல்ல, உத்தவ் தாக்கரேயை பத்தி சொல்லிடுறேன். அவர் அப்பப்ப தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு அப்பதான் அவருக்கு வீர் சவர்கரும் பால் தாக்கரேயும் ஞாபகம் வரும். பாக்கி நேரம் பாத்தீங்கன்னா டென் ஜன்பத் வாசல்ல தவம் கிடப்பாரு. சோ அவருடைய விஷயத்துக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. So as far as this INDI alliance is concerned, அவங்களை பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமா வந்து இந்த பாரத் ரத்னா. சோ பாரத் ரத்னா இது வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம். ரெண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி நாலு அந்த பத்து வருட காலத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மதன் மோகன் மால்வியா அண்ட் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பூபேன் ஹசாரிகா, நானாஜி தேஷ்முக், பிரணாப் முகர்ஜி அவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்பூரி டாக்கூர், லால் கிருஷ்ண அத்வானி, பி வி நரசிம்மராவ், சரண் சிங், அப்புறம் எம் எஸ் சுவாமிநாதன் இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இதுல பார்த்தா இதுல ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம், ஜனசங்கத்தில் முக்கிய தலைவராக இருந்த நானாஜி தேஷ்முக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தங்களுடைய கட்சியில் முக்கிய டாலஸ்ட் லீடர்ஸா இருந்த வாஜ்பாய் அத்வானிக்கு கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில இருந்த சிறந்த தலைவர்களா இருந்த பிரணாப் முகர்ஜிக்கும் நரசிம்மராவுக்கும் கொடுத்திருக்காங்க. ஜனதா குரூப்ல இருந்த அதே நேரத்துல வந்து சோசியலிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்ட சரண் சிங்குக்கும் கர்பூரி டாக்கூருக்கும் கொடுத்திருக்காங்க. அரசியல் சார்பே இல்லாத புபேன் ஹசாரிகாவுக்கும் எம் எஸ் சுவாமிநாதனுக்கும் கொடுத்திருக்காங்க. சோ இது போன்ற ஒரு ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச், இது வந்து மோடியால மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரு சில விஷயம். இது ஒரு பக்கம். ஆர்எல்டி அவங்கள பத்தி சொன்னீங்க, ராஷ்டிரிய லோக்தள். இவங்க சரண் சிங் அப்படிங்கிறவங்க வந்து முன்னாள் பிரதமர். நம்ம நாட்டுல சரண் சிங்னா யாருன்னே சில பேருக்கு தெரியாது. மொரார்ஜி தேசாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவருடைய கூட்டணியில இருந்து, அந்த ஜனதால இருந்து விலகி வந்தார். லோக்ல லோக்தல் அப்படி ஆரம்பிச்சாரு. இந்திரா காந்தி சப்போர்ட் பண்ணாங்க. முதல்ல சப்போர்ட் பண்றதா சொன்னாங்க. பட் சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன முக்கிய காரணம் வந்து எமர்ஜென்சியின் போது தன் மீது ஏற்பட்ட வழக்குகளை எல்லாம் நீங்க வாபஸ் வாங்கணும் அப்படின்னு. அந்த ஒரு காரணத்துக்காக தன்னோட கவர்மெண்ட்டையே அவர் துறந்தார். நான் எந்த பிரஷருக்கும் அடிபணிய மாட்டேன், அப்படி ஒரு வழக்கை வாபஸ் வாங்கினா தான் இந்த அரசாங்கத்துல நான் இருக்கணும்னா உங்களோட சப்போர்ட்டும் வேண்டாம், இந்த அரசாங்கமும் வேண்டாம்னு இருபத்தி நாலு நாட்கள்ல தன்னுடைய ஆட்சியை வந்து தூக்கி எறிந்து விட்டு அவர் திரும்ப வந்து விலகிட்டார். அந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்ல இருந்து விலகிட்டார். So such a tall leader was Charan Singh. ஒரு பெரிய பெரிய படிப்பாளி அப்படிங்கிறது கிடையாது, பட் அவரை மாதிரி வந்து ஒரு respect among the farmers community வந்து யாருமே கொடுக்க முடியாது. சோ அவருடைய மகன் அஜித் சிங், அஜித் சிங்கோடைய மகன் ஜெயந்த் சௌத்ரி, இப்ப ஜெயந்த் சிங்னு சொல்லுவாங்க. சோ அவர் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா BJP யோட கூட்டணி அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவரும் வந்துட்டார். சோ இந்த நீங்க கரெக்டா சொன்னீங்க, mamata banerjee தான் புள்ளையார் சொல்லி போட்டாங்க. இந்த இண்டி அலையன்ஸுக்கு இண்டின்னு பேர், இந்தியான்னு அலையன்ஸ் பேர் வச்சதும் அவங்க தான், கர்கேயை வந்து ப்ரமோட் பண்ணதும் அவங்க தான். கடைசியில இந்த கூட்டணிக்கு வந்து சுபம் போடுறவங்களும் அவங்க தான் போல இருக்கு. ஏன்னா அவங்க தான் முதல்ல வந்து ஆரம்பிச்சாங்க, இந்த இது இனிமே உங்களோட கூட்டணியே கிடையாது, நீங்க தனியா நில்லுங்க, நாங்க தனியா நிக்கிறோம்னு வெஸ்ட் பெங்கால் ஆரம்பிச்சாங்க. அவங்க சொல்றதை கேட்டு அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் BJP கூட்டணிக்கு வந்தார். நிதிஷ்குமாருக்கு அப்புறம் இப்ப ஜெயந்த் சௌத்ரி வந்துட்டாரு, ராஷ்டிரிய லோக்தள். இந்த இப்ப பஞ்சாப்லயும் டெல்லியிலயும் இன்னைக்கு செய்தி வருது, ஆம் ஆத்மி கட்சி நாங்க தனியா தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. சோ இப்படியே போச்சுன்னா இந்த கூட்டணி வந்து எங்க எங்க போகும்னே தெரியல. இதோட ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே பழுதா இருக்கிறதுனால முதல் கோணல் முற்றும் கோணல், அவ்வளவுதான்.
ஆஹ் சார், ஒரே ஒரு கேள்வி சார். ராமர் பிராண பிரதிஷ்டைக்கு பிறகு இது எவ்வளவு தூரம் பாஜகவுக்கு குறிப்பா வடக்கு மாநிலங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்க போகுது. அது வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் உத்தரப்பிரதேஷ் எல்லா இடங்கள்லயும் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த ராமர் பிராண பிரதிஷ்டை?
ராமர் பிராண பிரதிஷ்டைங்கிறது வாக்குகளை தாண்டின ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். வாக்கு வந்து ஒன் ஆஃப் the ஆஸ்பெக்டா இருக்கலாம், could be a by product. But நான் இதை பார்க்கறது என்னன்னா ஒரு கல்ச்சுரல் அசர்ஷன், ஒரு கலாச்சார ஒரு மீட்டெடுப்பாக நான் பார்க்கிறேன். சோ ஒரு காலத்துல வந்து ஒரு ஹிந்து அடையாளங்களும் ஒரு ஹிந்து என்று தன்னை சொல்லிக் கொள்வதும் ஒரு அவமானமாக பார்க்கப்பட்ட காலங்கள் போக, ஒரு ஹிந்து என்று தன்னை மிக பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு வந்து இந்த பிராண பிரதிஷ்டையாகப்பட்டது வந்திருக்கு. சோ அது அதுல எப்படி வெளிப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, திரு மோடி அவர்கள் சொல்றாரு, எல்லாரும் ஒரு விளக்கேற்றி, இந்த எல்லாரும் வர முடியாது, அவங்க அவங்க வீட்டுல இருந்தே விளக்கேற்றணும்னு சொல்லும்போது எத்தனை மக்கள் அந்த ஒரு காலை அதை ஏற்று ஏற்றுக்கொண்டு அவங்க வீட்டுல அலங்காரம் பண்றதா இருக்கட்டும், கோலம் போடுறதா இருக்கட்டும், விளக்கேற்றுவதா இருக்கட்டும், இனிப்புகள் கொடுப்பதா இருக்கட்டும், it was celebrated like it. And even அந்த இருபத்தி ரெண்டு ஜனவரிக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம பிப்ரவரி பாதிக்கு வந்துட்டோம் நம்ம. ஸோ இன்னும் அந்த விழா தன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்னும் குறையாம இருப்பதை நான் பார்க்கிறேன். சோ இது கண்டிப்பாக வாக்குகளாக பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தாண்டி, சோ இது வந்து ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படித்தான் நான் வந்து பார்க்கிறேன். It is it something beyond electoral politics. இதை வந்து வாக்கு அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் கணிப்பாளர்களுடைய கணிப்புகளையும் தாண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Thank you sir.